உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
மசுறு பிசுறு உசுறு என்ன சொல்ல வர்றாரு அவங்களோட தம்பி தங்கைகளுக்கு இதன் மூலமா?
மோசமா கூட பேசிக்குவோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இதை விட மோசமா அவர் பேசுனதா கூட சில செய்திகள்லாம் வந்திருக்கு.
அதுதாங்க நான் சொல்றேன், உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிற. உட்கட்சிக்குள்ள பேசுகிற பிரச்சனையை கொண்டு போய்
உட்கட்சியில பேசுறதையே வெளியே விடுறீங்க, அதை உங்களோட பேசிக்கிட்டு இருக்கு.
யார் வெளியில விட்டது? யார் வெளியில விட்டது?
உங்க கட்சியை சார்ந்தவங்க தவிர வந்திருக்காதா?
தம்பி, நான் திரும்ப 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 சொல்றேன்.
வந்திருக்கே வந்திருக்காதா?
இல்லைங்க தம்பி, நான் திரும்ப திரும்ப சொல்றேன் தம்பி.
ம். voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் திரைப்பட இயக்குனர் திரு மு களஞ்சியம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் மேடையில சொல்றாரு, மசுறு பிசுறு உசுறு. என்ன சொல்ல வர்றாரு அவங்களோட தம்பி தங்கைகளுக்கு இதன் மூலமா?
இல்லை, அப்படி கிடையாது. அவர் வந்து நாங்க நான் வந்து பிசுறுன்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் வந்து நான் என் உசுறுன்னு சொல்லுவேன் அப்படின்னு அவர் வந்து சொல்றார்.
ம் ம்
தம்பி தங்கைகள் என்னுடைய தம்பிகள், என்னுடைய தங்கைகள், எங்கள் குடும்ப பிரச்சனை. அந்த பிரச்சனை அதில் ஒரு பெத்த தாயை நம்ம வாயை மூடிட்டு சும்மா இருமா அப்படின்னு நம்ம சொல்றது இல்லையா?
ம் ம்
அதுக்காக தாயை இழிவு செஞ்சுட்டேன்னு அர்த்தமா? அதுபோல் வந்து என்னுடைய பிள்ளைகள் அவங்க எங்கள் கட்சிக்குள்ளே நாங்கள் என்ன வேணால் பேசிக்குவோம். நாளைக்கு நான் வந்து ஒருத்தரை வந்து நான் திட்டிட்டு நாளைக்கு அவங்க தான் என் உசுருன்னு சொல்லுவேன்.
ம்
அது என்னடா, அதில் என்னடா உங்களுக்கு வந்து மசுறு வேலை அப்படின்னு கேட்குறாரு.
தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி தலைவராக இப்படி பேசி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தம்பி, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தனிப்பட்ட முறையில் இருக்கிற போது எல்லாரும் இப்படி தான் பேசுவாங்க.
ம் ம்
ஆனால் அவங்க ஃபோனெல்லாம் யாரும் வந்து எடுத்து அதில் அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வெளியில் எடுத்து விடலை யாருக்கும்.
ம் ம்
விட்டா தான் தெரியும் அவங்க என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்னு.
ம் ம்
புரியுதா சொல்கிறது? எல்லா உட்கட்சிக்குள்ளேயும் இருக்கிற எல்லாரும் எல்லார பற்றியும் கூட குறைச்சி பேசிக்கிட்டு தான் தம்பி இருப்பாங்க.
இல்லை, நீங்க சொல்றது வந்து இப்போ ஒரு மாநில நிர்வாகி கூட இருக்கும்போது உரிமையில பேசுறது எல்லாமே ரைட்டு.
இல்லை, தலைவர்கள் தான் ரொம்ப மொ இல்லை இல்லைங்க இல்லைங்க வேற எந்த தலைவரோட ஆடியோவை அவங்க செல்போனை பிடிங்கிட்டு போய் அதில் என்னென்னலாம் இருக்குன்னு அவங்க கட்சி நிர்வாகிகள்கிட்டயோ அல்லது அவங்கள்ட்டையோ பிடிங்கிட்டு போய் எந்த எந்த யாரோட ஆடியோ வந்திருக்குது வரைக்கும்
ஆனா திரு சீமான் மட்டும் ஆ ஆ ம் இது சீமானோட செல்போனை புடுங்கிட்டு போய் வெளியே வந்த ஆடியோவா இது?
இது இல்லை.
ஆ
சீமானோட செ செல்போனை பிடிங்கிட்டு போனதுன்னு இல்லை, கட்சியை விட்டு பல பேர் வந்து வெளியில் போயிருக்காங்க.
ஆ ம்
முக்கியமான பொறுப்பாளர்கள் கட்சியை விட்டு வெளியே போயிருக்காங்க. சீமானுக்கு அடுத்த நிலையில் இருந்த பொறுப்பாளர்கள் கட்சியை விட்டு வெளியில் போயிருக்காங்க.
ம்
சாட்டை துரைமுருகனோட செல்போனு பிடுங்கப்பட்டிருக்கு.
ம் ம்
என்ஐஏ சமயத்தில் என்ஐஏ வழக்கு போட்ட எட்டு பேரோட செல்போனையும் பிடுங்கிட்டு போய் வச்சு ஒரு வாரம் வச்சு பத்து நாள் வச்சிருந்து தான் திரும்ப வந்து அந்த செல்போன்கள் திரும்பி கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
அப்போ இவ இவர் வந்து யாருக்கிட்ட பேசியிருக்க முடியும் அப்படி?
ம்
ஒருவேளை சீமான் பேசினாரு, இல்லை அது வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்த குரல் அப்படின்லாம் வந்து சொல்லப்படுது.
ம்
இப்போ சீமான் பேசினதாகவே இருக்கட்டும்.
நான் இன்னொன்று கேட்குறேன்னா, அது ஏஐ தொழில்நுட்பம் இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
ஆ
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, நான் வந்து அதை ஏஐ தொழில்நுட்பமாகவும் இருக்கலாம், அல்லது சீமானன் நேற்று பேசினது அதாங்க நேத் ஆமாங்க, அவர் பேசினதாகவே இருக்கட்டுங்க.
அவர் தான் நேற்று உறுதிப்படுத்துறாரு, நான் தான் பேசணும் சொல்லிட்டு. ஆ
அவர் யார்கிட்ட பேசியிருக்க முடியும்?
அவங்க கட்சி சார்ந்த சாட்டை துரைமுருகன்ட்ட பேசியிருக்க முடியும்.
சாட்டை துரைமுருகன்ட்ட பேசியிருக்கலாம், அல்லது கட்சியிலேருந்து வெளியில போன யாரையா ஒருத்தர்கிட்ட பேசியிருந்திருக்கலாம்.
ஆ. ம்.
புரியுது உங்களுக்கு? அது எப்படி வெளியில வருது?
ம்.
ஆ
இல்ல இன்னைக்கு ஒரு எட்டு விழுக்காடு வாக்குகளுக்கு ஆ.
இல்லைங்க, இருங்க, நான் சொல்றது இது இது முடிச்சுங்க ஃபர்ஸ்ட். அது எப்படி வெளியில வருது?
ம்.
அதை யாரோ ஒருத்தர் வெளியில போனவங்க காழ்ப்புணர்வுல ஒன்று விட்டுருக்கணும், அல்லது சாட்டை துரைமுருகனுடைய சாட்டை துரைமுருகன்ட்டையே அவர் வந்து இது மாதிரி பேசியிருந்து அவரோட போன்ல இருந்ததை எடுத்து போல் காவல்துறை வெளியில விட்டுருக்கணும்.
ம். ம். இதுவா காவல்துறைக்கு வேலை நீங்க சொல்றத பண்றதா?
அதுதான் அது அதுதான் இப்ப கேள்வியே. இந்த இந்த செல்போனை வந்து அவர் மேல வழக்கு போட்டு மூணு செல்போன் அவரோடது இருக்கு.
ம்.
அவர் ஒரு யூடியூபருங்கிறதுனால மூணு செல்போன் வச்சிருக்காரு. அந்த மூணு செல்போனையும் காவல்துறை புடிங்கிட்டு போனது இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல.
ம்.
இப்ப நீங்க சொல்றது மாதிரி சாட்டை துரைமுருகன்ட்ட சீமான் அவர்கள் அப்படி பேசியிருந்தாங்கன்னா சாட்டை துரைமுருகன் செல்லுல இருக்கிறது எப்படி பொது வெளிக்கு எப்படி வந்துச்சு?
ம்.
அதுவும் திருச்சி சூர்யாவுக்கு எப்படி வந்துச்சு?
உங்க கட்சி சார்ந்த யாருன்னா கொடுத்துருக்கலாம்.
எங்க கட்சியை சார்ந்த
நான் என்ன கேட்கறேன்னா, காவல்துறைன்றது அவங்களுக்கு வேற வேலை இருக்குது. இதெல்லாம காவல்துறை வேலையை எதை பண்ணுவாங்க?
அதை தாங்க நான் கேட்கிறேன்.
ஆ.
காவல்துறை கிட்ட தாங்க அந்த போன் இருக்கு. அந்த போன்ல இருந்து இது வந்திருந்துச்சுன்னா
இல்ல அந்த போன்ல இருந்தா இது வந்திருக்குதுன்றது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
இல்லைங்க தம்பி, இது வந்து சாட்டை துரைமுருகனுக்கு தெரியும், சீமானனுக்கு தெரியும்ல. ஆ நேத்து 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 இல்லை
ஆ, சாட்டை துரைமுருகனே சொல்றாரா, நான் தான் வந்து சீமான் அண்ணன் பேசுனதெல்லாம் இப்படி சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன்.
இல்லைங்க, நேத்து சீமானண்ணன் பேசும்போது காவல்துறைக்கு இதுவா வேலை அப்படின்னு நேற்று வந்து அவர் பேசியிருக்காரு.
ம். ம்.
அப்படிங்கும்போது செல்போன்ல இருந்து எடுத்து வெளியில விடுறது காவல்துறைக்கு வேலையாங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க காவல்துறையை.
காவல்துறைக்கு வந்து வேற வேலை இருக்கு. அவங்க ஏன் உங்க கட்சியை பத்தி விட்டுருக்கணும்? அதனால அவங்களுக்கு என்ன லாபம் நஷ்டம்?
அது இல்லை, அதுதான் நான் சொல்றேன், அதை தாங்க நான் சொல்றேன்.
ஆ.
காவல்துறைக்கு வேற வேலை தமிழ்நாட்டில் இல்லை.
ம்.
வேற வேலை இல்லாம யூடியூபர்ஸ், உதாரணத்துக்கு ஃபெலிக்ஸ் வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு இங்கேருந்து கிளம்பி டெல்லிக்கு போய் என்னமோ ஒரு பெரிய இந்த நாட்டுக்கு குந்தகம் விளைவிக்கிற ஒரு தீவிரவாதியை பிடிக்கிறது மாதிரி தேடி போய் பிடிக்கிற வேலையை செய்யறாங்களே ஒழிய, இந்த இப்போ ஆம்ஸ்ட்ராங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே தலைநகரில் வந்து வெட்டி போட்டாங்க.
ம்.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு யோக்கியதை இல்லையே காவல்துறைக்கு. தொடர்ச்சியா அடுத்தடுத்து கூலிப்படை மர்டர் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. அதை கட்டுப்படுத்துறதுக்கான திறமை பத்தலையே தமிழ்நாடு காவல்துறைக்கு. அவ இந்த மாதிரி தனி மனிதர்களை போய் கைது செய்யறது, இந்த மாதிரி தனி மனிதர்களை குறித்த அவதூறுகளை பரப்புறது, இந்த மாதிரியான வேலையை தானே தமிழ்நாடு காவல்துறை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால நான் சொல்றேன்,
தனி மனிதர்கள் வந்து எல்லை மீறி பேசும்போது அவங்க கைது செய்ய வேண்டிய அவசியம்
இதுல என்னங்க எங்க கட்சிக்குள்ள என் குடும்பத்துல இருக்கிறவங்களை பத்தி ஆஹ்
இல்ல இல்ல இதுக்காக கேட்கல. உங்க கட்சி சார்ந்தவங்களெல்லாம் கைது பண்ணதுக்கு காரணமே வேற ஒருத்தவங்க வந்து தனிப்பட்ட முறையில வந்து மோசமா அவதூறா பேசியிருப்பாங்க, இல்ல வலையொலியில வந்து தவறான கருத்தை பதிவு பண்ணியிருப்பாங்க, அதனால தான் கைது பண்ணியிருப்பாங்க. தவிர யூடியூபர் எல்லாருமே தமிழ்நாடு அரசு கைது பண்றது இல்லைல்ல.
ஒரே ஒரு விஷயங்க இல்லைங்க, தம சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சாங்க. எது கைது செஞ்சாங்கன்னா அவர் பாட்டு பாடினாருன்னு கைது செஞ்சாங்க.
ம்.
அந்த பாட்டு வந்து பத்து வருஷம் இல்லை, அதுக்கு முந்தியில இருந்தே இணையதளத்துல கிடக்கு. ஒரு சேனல்ல நான் பார்த்தேன், ஏழு வருஷமா இருக்குது.
ம்.
பல லட்சம் பேர் அதை பார்த்துருக்காங்க.
ம்.
ஏழு வருஷமா அதை பல லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்கிற ஒரு பாட்டு அந்த பாட்டு.
ம்.
ஒவ்வொரு தேர்தல்லையுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்டோக்கள் எல்லாம் போட்டு பரப்புரைக்கு அந்த பாட்டை தான் பயன்படுத்துறாங்க.
ம்.
இப்போ இப்போ இந்த என்னுடைய நான் விழுப்புரம் இடைத்தேர்தலில் நிற்கும் போது கூட விழுப்புரம் தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் இந்த பாட்டை போட்டாங்க.
ம். ம்.
அப்பெல்லாம் யாருக்கும் ரோசம் வரல, அப்பெல்லாம் யாருக்கும் இது பத்தின ஐயா சுப வீரபாண்டியன் போன்றவர்களுக்கு கொந்தளிக்கல.
ம்.
இப்ப கூட பாருங்களேன், சுப வீரபாண்டியன் அவர்களோ அல்லது திமுகவில் இருக்கக்கூடிய யாருமோ அல்லது திமுகவுக்கு சொம்பு தூக்குற யாரா யாரா யாருக்குமோ இந்த பாட்டை எழுதுனது யாரு, இந்த பாட்டு இணையதளம் எந்தெந்த இணையதளங்கள்ல இருக்கு, இந்த பாட்டை பாடினது யாரு, இதுக்கு ஒரு தடை வாங்கணும்னு யாருமே வழக்கும் தொடுக்கல, யாரும் தடையும் வாங்கல.
ம். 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 ம்.
புரியுதா உங்களுக்கு? இணையதளங்கள்ல அந்த பாடல்கள் இருக்கு.
ம்.
அப்போ உங்களுக்கு உண்மையாவே மதிப்புக்குரிய கருணாநிதி அவர்களை இந்த பாடல் இழிவு செய்து நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா முதல் வேலை என்ன செஞ்சிருக்கணும்? அந்த பாட்டுக்கு தடை வாங்கியிருக்கணுமா இல்லையா?
ம்.
இந்த பாடலை இனி ஒருபோதும் யாரும் பாடக்கூடாது அப்படின்னு கோர்ட்ல வழக்கு போட்டு தடை வாங்கியிருக்கணும்ல. இந்த நிமிஷம் வரைக்கும் யாரும் வாங்கல.
ம்.
அப்படி என்ன அர்த்தம்? சு
இப்போ நே நேத்துமே வந்து உங்க seeman அவர்கள் வந்து நேத்துமே பாடுறாரு.
ஆமா
திருமாவளவர்கள்லாம் என்ன ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்கன்னா, ஒரு பேரை வந்து வெளியே சொல்லாம கலைஞர் அவர்களை போயிட்டு இந்த அளவுக்கு ஒருத்தவங்க கீழ்த்தரமா பேசுவாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் நாகரிகம் இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. உங்களை தான் பேசியிருக்காரு.
இல்லைங்க, இப்ப நான் சொ சொல்றேங்க, கலைஞர் அவர்கள் குறித்து வைகோ மிக மோசமா பேசியிருக்காரு.
ம். ம்.
அவருக்கு அப்ப பேசல திருமா அவர்கள். ரவிக்குமார் அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும் போதே மதிப்புக்குரிய வைகோ அவர்கள் கலைஞர் அவருக்கு ஒரு குடும்ப தொழில் இருக்கு, அந்த தொழிலை செய்யலாம் அவரு அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
அன்னைக்கு கொந்தளிக்கல நீங்களா?
மன்னிப்பு கேட்டாரு, நான் போய் அப்படி பேசுவேனா, நீ என் மனசுலயே அப்படி கிடையாது,
ஏங்க இணையதளங்கள்ல இப்போ எடுத்து எல்லாம் போட்டுட்டு இருக்கான்.
நான் அந்த அர்த்தத்துல பேசல.
அதே மாதிரி இப்ப அதே மாதிரி இப்போ வைகோ அவர்கள் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் கலைஞர் உடைச்சாரு, கலைஞர் என்னென்ன மாதிரி கிராதக வேலைகள் என்னென்ன செஞ்சாரு, என்னென்னலாம் பண்ணாருன்னு வைகோ பேசினதை இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க இணையங்கள்ல.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? வை இது வைகோ அவர்கள் பேசாதை விட இதே திருமா அவர்கள் பேசினாங்க, கண்ணாடி விரியன் கட்டு விரியன் அப்படின்னாரு.
ம். ம்.
அப்ப அப்பெல்லாம் வந்து அரசியல் நாகரிகம் தெரியலையா? ஜெயலலிதா என்கிற கண்ணாடி விரியனிடமிருந்து தப்பி கருணாநிதி என்கிற கட்டு விரியன் அப்படின்லாம் பேசினாங்க.
ம். ம்.
அப்பெல்லாம் தெரியலையா? அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் திருமா அவர்கள் தான் பேசினாங்க இந்த கண்ணாடி விரியன் கட்டி விரியன் கதையெல்லாம். அதனால அரசியல்ல அரசியல் எதிரியா இருக்கிறவர்களை விமர்சிப்பதற்கு அந்தந்த காலகட்டத்துல எல்லாரும் செஞ்சுதாங்க இருக்காங்க, யாரும் செய்யாமலாம் இல்லை.
ம்.
புரியுதா உங்களுக்கு? பெரியார் இருங்க பாருங்க, பெரியார் அண்ணாவை எந்த அளவுக்கு விமர்சிச்சாரு?
இல்ல ஒருத்தர் வந்து நான் கேட்கிறேன், இல்ல தமிழ்ல ஒண்ணு இருக்கு, நீத்தார் பெருமைன்னு ஒண்ணு இருக்கு. ஒருத்தவங்க இறந்துட்டா அவங்கள பத்தின அவதூறுகளையோ தவறான விஷயங்களையோ பரப்புறது வந்து தமிழருடைய மரபே கிடையாது. அவங்க அவங்க நல்லவங்களை தான் பா அது நல்ல அவங்க என்ன நன்மை செய்திருக்காங்க தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கு. கருணாநிதி அவர்கள் எப்போ இறந்துட்டாரு, திருப்பி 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 அவரை பத்தி நீங்க அவதூறா பேசுறதுனால என்ன வரப்போகுதுன்னு கேட்கிறேன்.
இல்ல அப்படி கிடையாதுங்க.
ஆ.
இப்ப தமிழ் பெருமை தமிழர்களுடைய தமிழர்களுக்கு இங்கு எவ்வளவு பெரிய அதாவது ஒரு மறைப்பு, தமிழர்களை எவ்வளவு தூரம் புறக்கணித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதை பற்றி பேசுகிற போது, இதை கருணாநிதி அவர்கள் தன்னை எவ்வளவு தூரம் வந்து தமிழர்களை பெருமைகளை மறைச்சு தன்னை முன்னிறுத்திருக்காருங்கிறத பேச வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்படுது.
ம்.
உதாரணத்துக்கு வஉசி செக்கு இழுத்தார்.
ம். இல்ல, நீங்க அரசியலா அதை அணுகுங்க. தனி மனித தாக்குதல் போ
அரசியல தாங்க சொல்றேன், இங்க தனி மனித தாக்குதல் என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
அந்த பாட்டுல தனி மனித தாக்குதல் தான்.
பணித தனி மனித பாட்டுக்கு தான் நாங்க சொல்றோம், அதுக்கு தான் நாங்க அந்த கருத்தையே சொல்ல வர்றோம். வஉசிக்கு பாட்டு கிடையாது,
ம்.
புரியுதுங்களா? அவர் பேர் என்ன, சங்கரலிங்கனாருக்கு பாட்டு இல்லை, காமராஜருக்கு பாட்டு இல்லை, கக்கனுக்கு பாட்டு இல்லை, புரியுதுங்களா?
ம். ம்.
இவர் என்ன செஞ்சு கிழிச்சிட்டாருன்னு இவருக்கு பாட்டு யாருக்கு?
நீங்க எழுதுங்க பாட்டை. நீங்க வந்து ஒரு இயக்குனர், சினிமா சார் நிறைய பேர் உங்க கூட இருக்காங்க.
நாங்க எழுதுவோம் ஐயா, அதான் நாங்க எழுதுவோம் ஐயா, நாங்க சொல்றதை கேளுங்க, நாங்க எழுதுவோம் ஐயா.
உங்க தலைவரே ஒரு இயக்குனர் தான் சீமானு. நீங்க எழுத வேண்டியது தானே.
எழுதுறதுக்கு முன்னாடி இவருக்கு முன்னால் இந்த தமிழ் நிலத்துக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழர்களுக்காக உழைத்து தங்கள் ஆஸ்தியிலிருந்து தங்களுடைய உயிர் வரைக்கும் தியாகம் செஞ்சிருக்கக்கூடிய எத்தனையோ தமிழர்களை மறைத்து விட்டு ரயிலே வராத டிராக்ல தலையை வச்சு படித்த ஒருத்தருக்கு இவ்வளவு பெருமையா பாச்சி பள்ளி பாம்பெல்லாம் இருக்கிற பாளையங்கோட்டை சிறையில் இவர் அடைச்சு வச்சிருந்தாங்களா? நான் கேட்கிறேன். இல்ல இல்ல. அப்புறம் பாட்டு எழுதி வச்சிருக்கீங்க. அப்ப இப்படி எல்லாம் எழுதுனதை நாங்க சொல்ல வேண்டியிருக்கு. தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்ட, தமிழர்களுக்கு எந்த நன்மையும் செய்யாத ஒருத்தருக்கு இத்தனை பாடல்களை வைத்து இப்படி எல்லாம் பாடுறாங்க. ஆனா தமிழர்களுக்காக உழைத்தவர்களை புறக்கணித்து விட்ட ஒரு சிலை கூட வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத நாங்க சொல்ல வேண்டியிருக்கு இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு. அதுக்காக தான் நாங்க சொல்றோம்.
ம்.
அப்படி சொல்லுகிற போது இப்படி ஒரு பாட்டை, அதனாலதான் இப்படி ஒரு பாட்டை எழுதியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறோம்.
நீங்க மோடி அவர்களை விமர்சனம் பண்றதை விட மறைந்த கருணாநிதி அவர்களை விமர்சனம் பண்றதுல ரொம்ப தீவிரமா இருக்கீங்க.
இல்லை, அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க வந்து தவறா வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க. நாங்கள் இங்க தமிழ்நாட்டுக்கு தான் அரசியல் செய்யறோம், புரியுதா உங்களுக்கு? நாங்க
மத்திய அரசுடைய பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைன்றீங்களா?
இருங்கங்க, அதை தான் நாங்க சொல்றோங்க. நாங்க தமிழ்நாட்டுக்கு அரசியல் செய்யறோம்.
ம்.
எங்களுடைய அரசியல் எதிரி திமுக, எங்களுடைய இன எதிரி வந்து இந்துத்துவ பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங்க பரிவார இயக்கங்கள் எங்களுடைய இன எதிரி.
ம். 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 ம்.
நாங்கள் இன எதிரியை ஒட்டுமொத்தமாக இந்த நிலப்பரப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். அதற்காக நாங்கள் கடுமையாக எதிர்த்து கடுமையாக பேசிட்டு இருக்கோம்.
ம்.
எங்களை விட அதிகமா திமுக ஒரே ஒரு இடத்துல பேசிருச்சுன்னு ஒரு இடத்துல யாரையாவது ஒருத்தர் காட்ட சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
நாம் தமிழர் கட்சி கடுமையாக பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங்க பரிவார இயக்கங்களை கடுமையா நாங்கள் விமர்சிச்சுட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு இடத்துல கூட வந்து அவங்கள நாங்க வந்து போற்றி பார்த்ததில்லை, செஞ்சதில்லை. நான் சொல்றேன் இப்போ உங்களுக்கு, பிஜேபி அதாவது நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அதிகாரத்துல குஜராத்தில் இருக்கிற போது இஸ்லாமியர்களை எப்படியெல்லாம் திட்டமிட்டு படுகொலை செய்தார்கள் என்பதை பிபிசி வானொலி, பிபிசி நிறுவனம் ஒரு ஆவணப்படமா எடுத்து விட்டாங்க.
ம்.
கலைஞர் மு கருணாநிதி அவர்களினுடைய மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சாரு? அந்த அந்த பிபிசி ஆவண படத்தை தமிழ்நாட்டில் வெளியிட தடை விதித்தார்.
ம்.
பக்கத்துல இருக்க கேரளாவில் அரசே அதை வெளியிட்டுச்சு.
ம்.
ஆனா இவர் வந்து அதுக்கு தடை விதித்தார். ஒரு பல் கல்லூரி மாணவர்கள் ரெண்டு மூணு பேர் உட்காந்து அதை வந்து இதுல லேப்டாப்ல பார்த்துட்டு இருந்தாங்கன்னு அந்த லேப்டாப்பை பறிமுதல் பண்ணி அந்த மாணவர்களை கைது செஞ்சு உள்ள தூக்கி வச்சாங்க.
ம்.
ஆனா நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சு தெரியுமா?
ம்.
அதை அப்படியே தமிழ் படுத்தி தமிழகம் முழுவதும் தங்களுடைய கட்சிக்காரர்களை வைத்து தமிழகம் முழுவதும் குக்கிராமங்கள் வரைக்கும் அந்த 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 ஆவண படத்தை நாங்க வெளியிட்டு பிஜேபி, ஆர் எஸ் எஸ், சங்க பரிவார இயக்கங்களோட இஸ்லாமிய எதிர்ப்பை நரேந்திர மோடி முதலமைச்சராக இருக்கும்போது குஜராத்தில் செய்த இனப்படுகொலையை, பெண்களை கற்பழித்து பச்சிலம் குழந்தைகளை எப்படி வெட்டி கொன்றார்கள் என்பதை நாங்கள் கொண்டு போய் சேர்த்தோம்.
ம். ம்.
நாங்களா வந்து நரேந்திர மோடி பத்தி பேச மாட்டேங்கிறோம்?
ம்.
நான் சொல்றேன். இப்போ கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் காவல்துறையை வைத்து வெளியிடுவேன்னு சொன்னாரு.
ம்.
அந்த படம் ஆர் எஸ் எஸ் ஆல எடுக்கப்பட்ட படம்.
ம்.
அந்த படம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட படம்.
ம்.
அந்த படத்தை நீ தமிழ்நாட்டில் ஒரு ஷோ கூட ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி கடுமையா ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி தமிழகத்தில் அந்த படத்தை காவல்துறையை வச்சு வெளியிட்ட போது கூட நூறு பேர் இருநூறு பேர்னு நாம் தமிழர் கட்சிங்க பிள்ளைகள் ஒவ்வொரு தேட்டருக்குள்ளேயும் உள்ள போய் ஷோ போட்டோடனே எந்திரிச்சு கலட்டா பண்ணி தகராறு பண்ணி ஒரு ஷோ கூட ஓட விடாம பண்ணது நாம் தமிழர் கட்சி.
ம். ம்.
நாங்களா வந்து ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார இயக்கங்களுக்கு ஆதரவா நிக்கிறோம், பிஜேபிக்கு ஆதரவா நிக்கிறோம்?
இப்போ நீங்க சர்வசாதாரணமாக சொல்லிட்டீங்க, எங்க கட்சியில் இருக்கிறவங்க நாங்கள் எப்படி வேணா பேசுகிறோம், பிசுறுன்றோம், கொசுறுன்றோம், எதனா சொல்லிட்டு போகிறோம், நீங்கள் கேட்காதீங்கன்றீங்க. நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு உங்க கட்சியிலிருந்து திண்டுக்கல் நினைக்கிறேன், அதனுடைய ஒரு பொறுப்பாளர் கூட கட்சியிலிருந்து நான் வெளியே போறேன், kaliammal நடந்தது நாளைக்கு எனக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு மோசமான சொற்கள்லாம் வாங்கிட்டு இருக்க முடியாது, இது தமிழ் தேசியமே இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட ஒருத்தர் கட்சியிலேருந்து வெளியே போயிருந்தா ஒரு ஒரு செய்தி ஒன்று நான் பார்த்தேன். நான் ஒரு நம்பிக்கையை பெற்று நீங்கள் தான் எட்டு சதவீத வாக்கு வாங்கிட்டு ஒரு கட்சியாக வந்து அங்கீகாரத்தை வந்து வாங்கியிருக்கீங்க, மாநில கட்சியாக. திருப்பு திருப்பு வந்து அந்த நம்பிக்கையை வந்து சீர்குலைக்கும் விதமா ஒரு தலைவரே இது போன்ற விஷயங்கள்லாம் பேசிட்டு, ஆ நான் கட்சிக்காரனால தான் பேசிட்டேன், இதுனால இது ஒரு விஷயமானு சொல்லிட்டு பேசினா அந்த கட்சிக்காரங்க தானே இங்க இருக்கக்கூடிய நீங்க சொல்லக்கூடிய தமிழர்கள், உங்களுடைய தங்கைகள் எல்லாமே அவங்க தானே. அப்போ அரசியல் என்றது எனக்கு புரியல.
இல்லைங்க தம்பி, உங்களை போன்றவர்களுக்கு தான் தம்பி அது வந்து பிரச்சனை, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் வாங்கி நாம் தமிழர் கட்சி சின்னத்தை புடுங்கிய பிறகும் நாம் தமிழர் கட்சி மீது கடுமையான பெண்கள் அவதூறுகளை அள்ளி தெளிச்ச போதும், நாம் தமிழர் கட்சி யார் வேட்பாளராக நிறுத்தும், பிரதம வேட்பாளர் யார் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னு சொல்லி இழிவு செய்த போதும், ஊடகங்கள் எல்லாரும் உட்கார்ந்துக்கிட்டு இது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு சதவீதம் தான் வாங்குவாங்க அவங்க அப்படின்னு அந்த கட்சியை வந்து ஒரு உளவியல் சிக்கலுக்கு உட்படுத்திய போதும் மக்கள் எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்து அந்த கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாத்துனது தான் இப்ப இங்க பிரச்சனை.
ம். ம்.
அதனாலதான் இதை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த கட்சியை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த கட்சியை இதுக்கு மேல வளர விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கட்சியை பேசு பொருளா மாத்துறாங்க.
ம். ம்.
நான் கேட்கிறேன், திமுக எத்தனை தடவை உடைஞ்சுது?
ம். ம்.
திமுக எத்தனை பேர்
அண்ணா எம்ஜிஆருடைய பீரியட்ல, வைகோவுடைய பீரியட்ல.
எம்ஜிஆர் உடைஞ்சாரு, வைகோ உடைச்சாரு, இன்னும் எம்ஜிஆர் பீரியட்ல இருக்கும்போது நமது கழகம் எஸ் டி சோமசுந்தரம் பிரிச்சாரு. ஒரு கட்சியிலிருந்து மென்மே கோ அண்ட் மென்மே கம் பல பேர்.
ம்.
இப்ப துரைசாமி வந்து திமுக இருந்து தானே பிஜேபிக்கு போனாரு.
ஆமா.
அப்ப ஒரு கட்சியில இருந்து பல பேர் போறதும் பல பேர் வர்றதும் இயல்பா எல்லா கட்சியிலையும் நடக்கிறது தான். ஆனா அதை எதையும் பேசு பொருளை யாரும் மாத்துறது இல்லை.
ம்.
ஆனா நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு ஒரு கடைநிலை ஊழியன் வந்து வெளியில போனா கூட ஐயோ போயிட்டான், ஐயோ போயிட்டான், நாம் தமிழர் கட்சி சிதைஞ்சு போச்சு.
இல்ல, ஒரு கட்சி வளரும் பொழுதே பிரிஞ்சுட்டு போயிடுறாங்கன்னா அந்த ஒரு நம்பிக்கை இழந்துடுறாங்க தானே.
தம்பி தம்பி சரியானவர்கள் நேர்மையானவர்கள் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியில பயணிக்க முடியும்.
ம்.
புரியுதுங்களா? இங்க பதவிக்காக வர்றவன், இங்க வந்து நான் வந்து இங்க எம்எல்ஏ ஆயிரணும் எம்பி ஆயிரணும்னு வர்றவர்கள், இப்படியாப்பட்ட நண்பர்கள் இந்த கட்சியில பயணிக்க முடியாது.
ம். ம். இல்ல, கட்சியில வரவங்க எம்எல்ஏ எம்பி ஆகணுன்ற எண்ணத்தோட வருவாங்க தானே. இது நீங்க சொல்றது எனக்கு அரசியலுக்கே முரணா இருக்கு.
இல்ல அப்படியானவர்கள் இங்க இல்ல அப்படியானவர்கள் பயணிக்க முடியாது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதை வந்து ஒரு நூத்துக்கும் மேற்பட்ட மேடைகள்ல அறிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
என்னோட வரணும் அப்படின்னு சொன்னா நீ சிறைச்சாலைக்கு போகணும், பல வழக்குகளை வாங்க வேண்டியிருக்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா? காவல்துறையின் கடுமையான எதிர்ப்பை நீ வந்து சம்பாதிக்க வேண்டியிருக்கும்.
ம்.
அப்படியான கனவு உள்ளவர்கள் மட்டும் என்னோட வாங்க. பதவி என்ன, நீ எம்எல்ஏ ஆயிடலாம், எம்பி ஆயிடலாம், மந்திரி ஆயிடலான்னு கனவு உள்ளவர்கள் என்னை விட்டு தயவு செய்து போயிடுங்கன்னு அறிவிப்பார். நான் கூட இருந்துக்கிற காலகட்டங்களை நான் பார்த்துருக்கேன். அதே தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் அறிவிக்கிறாங்க.
ம்.
ஆ அதனால இதெல்லாம் வந்து வளர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியில வந்து நான் எம்எல்ஏ ஆகணும்னு விரும்புறேன், நான் எம்பி ஆகணும்னு விரும்புறேன், நான் பதவி மாவட்ட பொறுப்பாளர் ஆகணும், நான் மாநில பொறுப்பாளர் ஆகணும்ட்டு வர்றவர்களுக்கு இங்க இடம் கிடையாது.
ம்.
கடுமையான உழைப்பும் அர்ப்பணிப்பும் அவர்களுக்கு அந்த பதவிகளை கொண்டு வந்து சேர்க்கும் அவங்களுக்கு. அப்படித்தான் எந்த கட்சியுமே அப்படித்தான் கொண்டு வந்து கொடுக்கும்.
ம்.
புரியுதுங்களா?
இல்ல.
இப்ப எங்க ஊர்ல இப்ப எங்க ஊர்ல வந்து திமுகல வந்து முரசொலின்னு ஒரு தம்பி வந்து இருந்தார்.
ம். ம்.
அவர் வந்து இப்ப இந்த தடவை வந்து அவருக்கு வந்து எம்பி சீட்டு கொடுத்து அவர் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காரு, திமுகல வெற்றி அடைஞ்சிருக்காரு.
ம்.
அவர் ஒரு கடைநிலை ஊழியர், ஆனா கடுமையா உழைப்பாரு.
ம். ம்.
ஆஹ் எந்த எந்த இதுவும் இல்லாம கட்சிக்காக கடுமையா உழைத்து கொண்டே இருந்தாரு. சின்ன பையன்தான். இந்த இப்ப இன்னைக்கு அவருக்கு வந்து அதற்கான பலன் இன்னைக்கு அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது போல நீங்கள் ஒரு கட்சியில இருந்து நீங்கள் கடுமையா தன்னலமற்று நீங்கள் தொடர்ச்சியா உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அதை விட்டுட்டு நான் நான் மாநில பொறுப்பாளர் ஆகணும், நான் மாவட்ட பொறுப்பாளர் ஆகணும், எனக்கு கருத்து முரண்பாடு அப்படின்னு சொல்லி இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, இதனால நான் வெளியில போறேன்னு போறவர்கள் மரியாதைக்குரியவர்கள்.
ம். ம்.
அப்படி உள்ளவர்கள் போகட்டும்.
அதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது.
இல்ல, கட்சியே இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு போல ஒரு குறைந்தபட்சம் ஒரு எம்எல்ஏ எம்பி கூட இன்னும் வாங்கல. ஆனா அதுக்குள்ளவே சீமான் அவர்கள் வந்து தன்னை ஒரு சர்வாதிகாரி போல உணர்றாரு. என் கட்டுக்கோப்புல தான் எல்லாமே இருக்கணும், நான் தான் இங்க, யாரும் வெளியே தெரியக்கூடாது, நான் சொல்றதான் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு சர்வாதிகார போக்கா தான் இவர் இருக்காரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் வருது.
இது அவங்கவுங்களுடைய மனநிலை தம்பி, அதற்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது.
விமர்சனம் வந்து அவரை நோக்கி தானே வருது.
அதை விமர்சனம் வந்து வெளியில இருந்து விமர்சிப்பவர்களுடைய மனநிலை அது.
ம்.
எங்க கட்சிக்குள்ள இருக்கிற எங்களை போன்றவர்களுக்கு அவர் சர்வதிகாரியே தெரியல.
ம்ஹும்.
அவர் வந்து மிக சரியான நிர்வாகியா தான் எங்களுக்கு தெரியுது.
ம். அப்ப அந்த அன்பால தான் வந்து பிசுறுலாம் சொல்றதா?
ஏங்க பிசிறுன்னு சொல்றது எங்களுக்குள்ள நாங்கள் பேசிக்கொள்வதை பேசிக்கொள்றது இதை விட இன்னும் மோசமா கூட பேசிக்குவோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, இதை விட மோசமா அவர் பேசுனதா கூட சில செய்திகள்லாம் வந்திருக்கு.
அதுதாங்க நான் சொல்றேன், உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறேன்.
ம்.
உட்கட்சிக்குள்ள பேசுகிற பிரச்சனையை கொண்டு போய்
உட்கட்சியில பேசுறதையே வெளியே விடுறீங்க, அதை உங்களோட பேசிக்கிட்டு உங்க கட்சியை சார்ந்தவங்க தவிர வந்திருக்காதா?
யார் வெளியில விட்டது? யார் வெளியில விட்டது? தம்பி நான் திரும்ப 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 சொல்றேன்.
வந்திருக்கே வந்திருக்காதா?
இல்லைங்க தம்பி, நான் திரும்ப திரும்ப சொல்றேன் தம்பி, இது அவனுடைய தனிப்பட்ட சுதந்திரம்.
ம்.
தனிப்பட்ட முறையில் அவன் அவன் பேசுவான். இன்னைக்கு இன்னைக்கு வந்து பிசுறுன்னுவான், நாளைக்கு உசுருன்னுவான். அது அவனுடைய பிரச்சனை. இதே காளியம்மாவுடைய தங்கச்சி கல்யாணத்துக்கு போன அண்ணன் செந்தமிழன் சீமான் எதுக்கு போறார் கல்யாணத்துக்கு?
ம்.
அங்க போய் மேடையில பேசும்போது என்னுடைய மதிப்புக்குரிய என் கட்சியின் தளபதி அப்படின்னு அறிவிச்சாரு.
ம்.
ஆஹ் இதே காளியம்மாவை எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் மேடையில பேசும்போது என் கட்சியின் குலதெய்வம் அப்படின்னு அறிவிச்சாரு.
ம்.
ஆஹ் அப்ப இதெல்லாம்
மேடையில ஒரு பேச்சு, போன்ல ஒரு பேச்சா?
அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாது.
ம்.
ஒருத்தரை பத்தின கருத்து முரண்பாடு அன்னைக்கு இருக்கிற அந்த கருத்துக்கு கருத்தின் அடிப்படையில பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் இயல்பா தனிப்பட்ட முறையில பேசுவாங்க. நீங்க ஸ்டாலின் அவர்களோட போன் எடுத்து என்னென்ன பேசியிருக்காரு, யார் யார்கிட்ட என்ன பேசியிருக்காரு எடுத்து பாருங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு.
ம்ஹும்.
அதை அவங்கவுங்க சொந்தமா பர்சனலா பேசுறதுங்க.
ம்ஹும்.
பர்சனலா பல தேவைகளுக்காக பேச வேண்டியிருக்கும். நான் பேசும்போது என்ன சாட்டிஸ்பேக்ஷன் பண்றதுக்காக உங்களை ஏதாவது குறைவா ரெண்டு வார்த்தை பேசலாம்.
ம்.
உங்களிடம் பேசும்போது உங்களை சாட்டிஸ்பேக்ஷன் பண்றதுக்காக இன்னொருத்தரை பற்றி குறைவா சொல்ல விட்றா, அவன்லாம் ஒரு ஆளுன்னு நீ ஏன்டா அதெல்லாம் டென்ஷன் ஆகுற, நான் பாத்துக்கிறேன்டா, சும்மா நீ எதுக்குப்பா அதுக்கெல்லாம் வந்து கவலைப்படுற, நான் இருக்கேன்டா அப்படின்னு பேசுறதெல்லாம் இயல்பு தானே அதெல்லாம்.
ம். ம். ம்.
ஆ அப்ப இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா எடுத்துக்கிட்டு பொது வெளியில கொண்டாந்து அதை ஒரு பேசு பொருளா மாத்துறது இருக்கு பாருங்க, அது ரொம்ப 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 அயோக்கியத்தனமானது, ஏற்புடையது இல்லை.
ம்.
அது நாகரிக அரசியல் கிடையாது, ஜனநாயகமும் கிடையாது.
நிறைவான கேள்வி. இப்போ நாம் தமிழர் கட்சியில மட்டும் எதாவது நடந்தா உடனே பேசு பொருளாக்கிறாங்க, அதை வந்து எல்லாரும் பேசுறாங்க, உட்கட்சியில் நடக்கிறது வந்து பேசுறாங்கன்னா, மற்ற கட்சிகள்ல வந்து இது போன்ற விஷயங்கள் இப்போ விசிகாலேயோ இல்லை பாமகவிலையோ இல்லை தேமுதிகவிலையோ எங்கேயுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து ஒரு தலைவர் வந்து ஒரு சர்வாதிகார போல கட்டமைக்கிறதும், தலைமையே வந்து சரியில்லாம எல்லாம் போயிடுறதும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வேற எங்கேயுமே பேசலையே, உங்களை மட்டும் நோக்கி பேசுறாங்கன்னா அப்போ இங்கே திமுகவுக்கு எதிராக வந்து நாம் தமிழர் தான் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா? ஏன்னா வந்து ஓட்டளவில் அதிமுக தான் இன்னைக்குமே இருந்துட்டு இருக்கு. அப்போ ஏன் தொடர்ந்து பேசப்படும் பொருளாக மாறினா கூட இருக்கிறவங்களே வந்து இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, உங்க கட்சிக்குள்ளதான் சிக்கல்கள் இருக்கும்போது அதை சரி செய்யுங்கன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, இப்ப நான் கேட்கிறேன் உங்களுக்கு, கலைஞர் கருணாநிதி அவர்கள் உயிரோட இருக்கிற காலகட்டத்தில் பாமக வந்து வளர்ச்சி அடைஞ்சு ஒரு பெரிய வீச்சா எழுந்து வருகிற போது பாமகவை அவர் பல சுக்கு நூறா உடைச்சார்.
ம். ம்.
முதல்ல வந்து ஜ ஜெகத் ரட்சகனை வச்சு வீர வன்னியர் பேரவைன்னு உடைச்சாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து தீரனை வச்சு கட்சியை முடிஞ்ச அளவுக்கு கட்சியை வந்து உடைச்சாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து கட்சியிலேருந்து வெளியேறி அவர் ஒரு பெரும்பகுதியை வந்து உடைச்சிக்கிட்டு வந்தாங்க.
ம்.
அப்போ வன்னியர் வன்னியர் சங்கம் அல்லது பாமக என்பது நிலை தடுமாறி போச்சு இல்ல, சின்ன பீஸ் பீஸா போயிடுச்சுல.
ம்.
அது போல ஒரு கட்சி எழுந்து வருகிற போது, அதை தனக்கு எதிராக எழுந்து வருகிற போது அதை வந்து சிதைக்கிறது, அதை உடைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அரசியலில் ஒரு செயல்பாடு.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அரசியல்ல ஒரு செயல்பாடுங்க அதெல்லாம்.
இன்னைக்கு நீங்க மட்டும் தான் வளர்ந்து வரீங்க. பாமக, விசிக அது மாதிரி யாரும் வளரல.
அவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் முற்று பெற்று விட்டார்கள்.
ம்.
அவங்களுடைய வளர்ச்சிங்கிறது அவ்வளவுதான்.
ம்.
இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? கூட்டணிக்கு போனாங்க.
ம்.
கூட்டணிக்கு போனா விசிகாவுக்கு நாலு சீட்டு மூணு சீட்டு இதுதான் கிடைக்கும்.
ம்.
பாமக போச்சுன்னா நான் அதே மாதிரி அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு இதுதான் கிடைக்கும். இது இது தவிர அவங்க என்ன செஞ்சிட முடியும்? ஆனால் நாம் தமிழர் அப்படி கிடையாது.
ம்.
நாம் தமிழர் தனிச்சு நிக்குது.
ம்.
நாம் தமிழர் எழுந்து வந்துகிட்டே இருக்கு. ஒன்றரை சதவீதத்துல இருந்து நாலரை ஆகி நாலரை வந்து ஏழாகி ஏழு எட்டரை ஆயிருக்கு இப்போ.
ம்.
புரியுதுங்களா? அப்ப தனக்கு எதிராக வளர்ந்து வருகிற இளைய தலைமுறை பிள்ளைகளை தன் கைக்குள்ள வச்சிருக்கிற ஒரு பெரிய தமிழகத்தின் ஒரு மூன்றாவது பெரும் சக்தியா மக்கள் நம்புகிற ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி தான் இருக்கே ஒழிய, இங்க வந்து தனிச்சு நிக்குதா விசிகா, தனிச்சு நிக்குதா பாமக?
ம்.
இல்ல தனிச்சு நின்று அவர்கள் இதுவரைக்கும் எங்களுடைய சக்தி இதுங்கிறத நிரூபிச்சிருக்காங்களா?
ம்.
சொல்லுங்க பாப்பா. நாம் தமிழர் கட்சி நிரூபிச்சிருக்குங்க. முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் அப்படிங்கிறது ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் என்ன சாதாரண விஷயமா அது?
ம்.
அப்போ இந்த எதிர்வரும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சொல்ல முடியாத மக்களுடைய மனநிலை, இன்னைக்கு திமுக மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி, அதிமுக சிதஞ்சு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அதிமுக மூணு நாளா சிதஞ்சு நிக்குது.
ம். ம். ம்.
திமுக மேல இன்னைக்கு வந்து போதைப் பொருள் கடத்தல், கள்ளச்சாராய சாவுகள், கூலிப்படையினுடைய கொலைக்களமா தமிழ்நாடு மாறி போய் அடுத்து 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 கொல் கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னமும் என்ன கிட்டத்தட்ட இருநூறு நாள்ல ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு மர்டர் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல.
ம்.
அதை பத்தின எந்த கவலையும் இல்லாம துணை முதல்வர் யாருன்னு இங்க பேச்சு பேச்சு நடத்திட்டு உட்கார்ந்துருக்காங்க திமுகவுக்குள்ள. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சீர்குலைஞ்சு கிடக்கு.
ம்.
தனி மனிதர்கள் அச்சமின்றி ரோட்ல நடக்க முடியல. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி மீதுதான் ஒரு பெரும் நம்பிக்கை மக்களுக்கு உருவாகிட்டு வருது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அதனால அவரை சிதைக்க வேண்டும், அவர் வாயை புடுங்க வைக்கணும், அவங்க என்ன பேசினாலும் அதுல வந்து வழக்க போட்டு அவங்க வேலை உள்ள வைக்கணும். யாரு முதன்மையா இருக்கிறவங்க? இப்ப சவுக்கு சங்கரை ஒடுக்கணும்னு முடிவு பண்றாங்க.
ம். ம்.
முடிவு பண்ணோம்னா என்ன செஞ்சாங்க?
ம்.
முதல்ல அவங்க அலுவலகத்துல இருக்கிற அவங்க டிரைவர் மேல ஒரு வழக்க போட்டாங்க. அடுத்தது அவங்க அவங்க அவர்கிட்ட வேலை செய்யற லியோ மேல ஒரு வழக்க போட்டாங்க.
ம்.
அடுத்தடுத்து அவங்க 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 ஆபீஸ்ல இருக்க இருந்து அவங்க எல்லாரையும் வழக்க போட்டு அவன வெளியில ஆபீஸை இயங்க விடாம முடக்குனாங்க.
ம்.
கெடு வாய்ப்பா என்ன செஞ்சுட்டாரு, அவரே போய் அதுல மாட்டிக்கிட்டார்.
ம்ஹும்.
பெண்கள் குறித்து, காவல்துறை பெண்கள் குறித்து தவறா பேசி அவரே போய் மாட்டிக்கிட்டார். அது மாதிரிதான் seeman அவர்களை சிதைக்கணும், seeman அவர்களை ஆஹ் அவருடைய அந்த தன்னம்பிக்கையை அவ ஒரு ஒரு கேள்விக்குறிக்கு உள்ளாக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ஐஏ விட்டு தூ தூண்டி விட்டாங்க. தம்பிங்க யாரும் அசரலை. அடுத்து வந்து சின்னத்தை புடுங்கினாங்க.
ம்.
கடைசி நிமிஷம் நான் தேர்தல் களத்துல நின்னேன், வேட்பாளராக நின்னேன்ல, போய் நான் நாமினேஷன் பண்ற அன்னைக்கு எனக்கு சின்னம் இல்லை.
ம்.
நான் கலெக்டர்கிட்ட தனியாக லெட்டர் கொடுத்தேன், எனக்கு சின்னம் இல்லை, சின்னம் இன்னும் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கல, தே ஒதுக்கி கொடுத்த உடனே நான் கொண்டாந்து சப்மிட் பண்றேன், அந்த அந்த அதை ஃபில்லப் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி லெட்டர் கொடுத்து நாங்கள் வந்து சப்மிட் பண்றோம் லாஸ்ட் டேட்டில்.
ம். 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 ம்ஹும்.
அப்போ தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வந்து மைக் சின்னத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப போய் அந்த அப்ளிகேஷன்ல எழுதி கொடுக்குறோம். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியை எந்த கட்சிக்கு கொடுத்தாங்க?
ம்.
எங்களுக்கு தான் கொடுத்தாங்க.
ம்.
அப்போ திமுக பயப்படுது அப்படின்னு சொன்னா சும்மாலாம் பயப்படல.
ம்.
திமுக கருத்தியலா திமுக இங்க பாருங்க, பாமக வந்து கருத்தியலா இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த எந்த கட்சியும் எதுக்கல. விசிகா கருத்தியலா யாரையும் வந்து எதிர்த்து நிக்கல.
ஏன் பாஜக எதிர்த்து நிற்கும்?
யாரு பாஜக கூட்டணியில் இல்லையா விசிகா?
விசிகா எங்க இருக்கு?
என்ன தம்பி பேசுறீங்க? கலைஞர் கருணாநிதி பாஜகவோட கூட்டணி வச்சுட்டு இருக்கும்போது அந்த கூட்டணியில விசிகாவும் இருந்துச்சு தம்பி.
ம்.
அப்ப அண்ணன் செந்த அண்ணன் வந்து மதிப்புக்குரிய திருமா அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் கருணா திமுகவோடு தான் கூட்டணியை ஒழிய பாஜகவோடு இல்லைன்னு சொல்லிட்டு கூட்டணியில இருந்தாங்க.
ம்.
ஆ என்ன சொல்றீங்க நீங்க? என்ன தகுதி இருக்கு அவங்களுக்கெல்லாம் பாஜக எங்களுக்கு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்றதுக்கு?
ம்.
எல்லாரும் அந்த குட்டையில ஊறிட்டு வந்தவங்க தான் எல்லாருமே.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியோடு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு தகுதி உள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ம்.
வேற எந்த கட்சியும் சொல்ல முடியாது, விசிகாவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களும் பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்திருக்காங்க.
ம்.
அதனால திமுக பயப்படுது இன்னைக்கு அப்படின்னு சொன்னா ஏன் என்று சொன்னால், இப்ப திமுகங்கிறது ஒரு ஆக்டபஸ் தம்பி.
ம். ம்.
அந்த ஆக்டபஸ் என்ன செய்யும்னா, யார் கட்சி ஆரம்பிச்சாலும் மகிழ்ச்சியா பார்க்கும். புரியுது உங்களுக்கு? அது கொஞ்சம் ஏன்னா எப்படி இருந்தாலும் இவன் ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போயிடுவான், அவனை அப்படியே சுவாகா பண்ணிடலான்னு.
ம்.
அப்படிதான் நம்ம மதிப்புக்குரிய உலக நாயகன் ஆனாரு.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
நான் கூட பேசும்போது மக்கள் நீதி என்ற வார்த்தையே வாயில வரல, நான் மறந்துட்டேன் அந்த கட்சியை வேற.
உலக நாயகனை அப்படியே சுவாகா பண்ணிச்சு இல்லையா?
ஆ.
அப்படி பண்ணிடலாம்னு தான் நினைச்சாங்க நாம் தமிழர் கட்சியை.
ம்.
ஆனால் seeman அவர்கள் கொண்ட கொள்கையில் ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு மதுரையில அறிவிச்சார் பாருங்க, திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு.
ம். ம். ம்.
இதை நீங்க மதிப்புக்குரிய ராமதாஸ் ஐயா எத்தனை தடவை திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளோடு கூட்டணி வச்சுக்கிறது எவ்வளவு கேவலமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி ஐயா சொன்னாங்க.
இல்ல, அவர் நிறைய சொல்லி ம்.
ஆனா திரும்ப போய் திராவிட கட்சிகளோடு கூட்டணி வச்சுக்கிட்டாங்க.
ம்.
ஆனா நாம் தமிழர் கட்சி அது போன்று எந்த சமரசமும் செய்யாமல் இன்னைக்கு வரைக்கும் கொண்ட கொள்கையில் உறுதியா இருக்கிறதுனாலதான் திமுக நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படுது.
ம். ம்.